கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல தேவைகள் நிறைவேறுவதற்காக ஓதிய இஸ்மை பார்க்க போறோம். ரொம்ப சின்ன சின்ன வார்த்தைகள் தான், ரொம்ப இலகுவான ஒரு முறையில அவங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல இருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்காங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க அந்த வார்த்தைகளை நாமளும் ஓதி நம்மளுடைய தேவைகளை அடைந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதுலயும் அவர்கள் இரண்டு விதமாக சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது லேசான தேவைகள், லேசான சிரமங்கள், லேசான பிரச்சனைகள் இருந்தா இதை ஓதணும். இல்ல பெரிய தேவைகள், பெரிய பிரச்சனைகள், பெரிய சிரமங்கள், பெரிய சோதனைகள் இருந்தா இதை ஓதணும்னு சொல்லிட்டு இரண்டு விதமாக இஸ்முகளை சொல்லி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு லேசான தேவையா, தற்காலிகமான தேவையா, இல்ல நிரந்தரமான தேவையான்னு பார்த்து நீங்க எது வேணுமோ ரெண்டுல அதை ஓதிக்கொள்ளுங்க. இரண்டையும் ஓதுவதுமே ரொம்ப சிறந்ததுதான். சும்மா ஒரு வரிதான் இருக்கும். இதை நீங்க வந்து எப்போ ஓதணும்னு பாத்தீங்கன்னா லுஹாவுடைய தொழுகை இருக்குல்ல, அதை தொழுது விட்டு இதை நீங்க ஓதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லுஹா அப்படின்னு சொல்லிட்டாவே காலையில நேரத்துல சூரியன் உதயமானதுக்கு பிறகு இருபது நிமிஷத்துல இருந்து நம்ம ஆரம்பிச்சு கொள்ளலாம். அதே மாதிரி உச்சிக்கு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வரையும் இருக்கக்கூடிய நேரம் எல்லாமே லுஹாவுடைய நேரம் தான். அதுலயும் நமக்கு சிறந்தது பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து பதினொன்றரை மணி வரையும் நீங்க வந்து லுஹாவுடைய தொழுகையை தொழுதுக்கலாம். இந்த காலையில தொழுகக்கூடிய இந்த லுஹாவுடைய தொழுகைக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. அதுல ஒரே ஒரு சிறப்பை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன் பாருங்க. நீங்க சும்மா வந்து தேவைகள் நிறைவேறுவதற்காக ஒரு தடவை மட்டும் தொழுதுட்டு துவா செய்யலாம்னு நினைக்காதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்களாமா, நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, தினமும் அல்லாஹ்விற்கு அவன் படைத்த அந்த எலும்புகளின் மூட்டுகள் அளவுக்கு நன்றி செலுத்துங்கன்றாங்களாமா. உடனே சஹாபாக்கள்லாம் ஷாக் ஆயிட்டு, யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு அவ்வளோலாம் வசதி இல்லை, நாங்க எப்படி அல்லாஹ் படைத்த எலும்புகளின் மூட்டுகள் அளவுக்கு நாங்க நன்றி செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வியந்து கேட்கறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதுக்கு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, லுஹா தொழுகையை தொழுங்க. அந்த காலையில தொழுகக்கூடிய அந்த முற்பகல் தொழுகை இருக்கே, அந்த தொழுகையை தொழுவுங்க, அல்லாஹிற்கு நீங்க நன்றி செலுத்தியதாக அது வந்து கணக்கெடுத்துக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல எனக்கு மனிதன் வந்து நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறதான் பிடிக்கும், நன்றியுள்ள அடியாரை தான் நான் நேசிக்கிறேன், இன்னும் யார் நன்றி செலுத்துறாரோ அவர்களுக்கு அவர்கள் நன்றி செலுத்தின அந்த காரணத்துக்காகவே நம்ம கொடுத்ததை பத்து மடங்காக அதிகரித்து கொடுப்போம் அப்படின்லாம் அல்லாஹ் குர்ஆன் வசனத்தை இறக்கியிருக்கான். அந்த அளவுக்கு அல்லாஹிற்கு நம்ம நன்றி செலுத்துறது பிடிக்கும்னா தினமும் சஹாபாக்களை நோக்கி நன்றி செலுத்துவதற்காகவே இந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு நாளும் முடியிறப்பெல்லாம் நீங்க லுஹாவுடைய தொழுகையை தொழுதுக்குங்க. ரொம்ப சின்ன தொழுகை தான். மொத்தமா இதுல பாத்தீங்கன்னா எட்டு ரக்காய் துணி நம்ம தொழுது கொள்ளலாம், இரண்டு இரண்டாக தொழலாம். ஆனா நீங்க குறைந்தது இரண்டு தொழுதாவே போதுமானது. ஏன்னா அது வந்து முற்பகல் நேரமா இருக்கும், உங்களுக்கு வேலை இருக்கும், எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு ரக்காய் தொழுதா போதும். காலையில ஒன்பது மணில இருந்து பதினொன்றரை மணிக்குள்ள. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஓதி தொழுதாங்கன்னு கேட்டா அந்த ரெண்டு ரக்காயத்திலுமே பாத்தீங்கன்னா சின்ன சூறாக்களை ஓதி தொழுதாங்க. ஏன்னா தஹஜத்தை பத்தி பார்க்கும் போதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய சூறாவை ஓதி தொழுதாங்கன்ட்டு. ஆனா லுஹாவுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன சூறாவா ஓதி தொழுவாங்களாமா. ஏன்னா சின்ன சூறாக்கள் ஓதும் போது நம்மளுடைய தொழுகையுடைய நேரம் குறைக்கப்படும். காலையில் நேரம் நமக்கு வேலை இருக்கக்கூடிய நேரமா இருக்கும்போது நம்ம சின்ன சூறாவை ஓதி விட்டு நம்ம வேலையை போய் பார்க்கறதுக்கு இலகுவா இருக்குங்கிறதுக்காக அப்படி தொழுதுருக்காங்க. அது மட்டும் இல்ல, ருக்கு சஜ்தா இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா தஹஜத்துடைய நேரத்துல நீண்ட நேரம் செய்வாங்க. ஆனா லுஹாவுடைய நேரத்துல குறுகிய நேரத்துல செய்வாங்க. அதுவும் காரணம் என்னன்னா இது வந்து உலக வேலைக்கான நேரமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் அப்படி செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் வந்து எப்படி தஹஜத்துக்கு முதல் வானத்துக்கு கீழே வரானோ அந்த நேரத்துல எல்லாரும் தூங்கும் போது ஒரு அடியான் விழித்து தொழுவது அல்லாஹுக்கு பிடிக்குதோ, அதே மாதிரி உலகமே வேலையில ஈடுபட்டு இருக்கக்கூடிய காலையில் நேரத்துல சம்பாதனைக்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அடியான் லுஹாவை தொழுதால் அதையும் அல்லாஹிற்கு பிடிக்கும். அதனால வந்து நம்ம தஹஜத்துக்கு எத்தனையோ சிறப்புகள் கேட்டிருப்போம். ஆனா நம்ம லுஹாக்கு நம்ம சிறப்பே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா லுஹா வந்து நம்ம நன்றி செலுத்தக்கூடிய தொழுகையாக இருக்குது, பகல் நேரத்துல தொழுகக்கூடிய தொழுகையா இருக்கு. அதே மாதிரி வந்து ரொம்ப சிறுசா குறுகி தொழுதுக்கலாம். சீக்கிரமா வந்து என்ன பண்ணிக்கலாம், எல்லாமே வந்து அளவான ருக்கு சஜ்தா செஞ்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், முடித்து கொள்ள முடியும். அப்ப அந்த மாதிரி நீங்க ரெண்டு ரக்காய் தொழுதுக்குங்க. அப்படி ரெண்டு ரக்காய் தொழுறதுக்கு நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அப்படி நீங்க தொழுதுட்டு என்ன பண்ணணும்னா இந்த இஸ்மையை ஓதிக்குங்க. முதல் பாத்தீங்கன்னா லேசான தேவைகள், தற்காலிக தேவைகள்லாம் இருந்துச்சுன்னா இதை ஓதிக்குங்க. ஏ கதீமு, ஏ ஹஃபியு, ஏ தாஇமு, ஏ ஃபர்து, ஏ வித்ரு, ஏ அஹது, ஏ சமது, இது எல்லாத்தையும் நீங்க ஓதிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அர்த்தம் என்னன்னா, பூர்வீகமானவனே, மறைவானவனே, நிரந்தரமானவனே, தனித்தவனே, ஒருவனே, தேவையற்றவனே. அப்படின்னா இந்த வார்த்தைகள் பாருங்க, ஆறு வார்த்தைகள் இருக்கு. ஆறுமே அல்லாஹுடைய இஸ்மு தான். இந்த ஆறுமே வேற யாருக்குமே பொருந்தாது. பூர்வீகமானவன் அல்லாஹ் மட்டும்தான் பூர்வீகமாக இருந்துட்டு இருக்கான். நமக்கெல்லாம் அப்படியான பூர்வீகமே இல்லை. அதே மாதிரி மறைவானவன் அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டான், அவன் மறைவானவனாக இருக்கிறான். ஆனா மனிதர்கள் அப்படி கிடையாது, நாம மத்தவங்க கண்ணுக்கு தெரிவோம். அதே மாதிரி அல்லாஹு நிரந்தரமானவன், அல்லாஹ் எப்போதுமே இருந்து கொண்டே இருப்பான். ஆனா நாம நிரந்தரமானவங்களானா இல்ல, நமக்கு மரணம் வந்துரும். அதே மாதிரி அல்லாஹு தனித்தவன், தனியாக தான் இருந்துட்டு இருக்கான். ஆனா நாம குடும்பம், குழந்தைகள், இன்னும் வந்து சொல்ல போனா நம்ம உறவுகள்னு சொல்லி சமுதாயத்தோட சேர்ந்து இருந்து கொண்டு இருக்கோம். அதே மாதிரி அல்லாஹ் ஒருவன். ஆனா மனிதனை பாத்தீங்கன்னா எத்தனை பேர் இருக்காங்க? இறைவன்னு சொன்னா அல்லாஹ்னு சொன்னா ஒருத்தன் மட்டும் தான் இருக்கான். ஆனா வந்து மரம்னு சொன்னா எத்தனை இருக்கு, மனிதர்கள்னு சொன்னா எத்தனை இருக்கு, உயிரினங்கள்னு சொன்னா எத்தனை இருக்கு. அப்ப நாமெல்லாம் வந்து பல பேரும் பல வகையில இருந்துட்டு இருக்கோம். ஆனா அந்த ஒருமை வந்து அல்லாஹுவை மட்டும் தான் குறிக்கும். அதே மாதிரி அல்லாஹு யார்ட்டையும் எந்த தேவையும் அற்றவன். ஆனா நமக்கு எல்லாருக்கும் எல்லாத்துட்டையும் ஏதாவது ஒரு தேவை இருந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஆறு வார்த்தைகளும் ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தைகள். இந்த இஸ்மை வந்து யார் ஓதி இருக்காங்கன்னு பார்க்கும்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல தேவைகளுக்கு, அவசர தேவைகள், சின்ன சின்ன தேவைகளுக்கு அவர்கள் துவா செஞ்சிருக்காங்க. அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இதை வந்து ஓதிக்கோங்க. ஏழு முறை இதை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா இதே கொஞ்சம் பெரிய பிரச்சனை, பெரிய தேவைகள், நிரந்தரமான விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதற்கு இது ஓதிக்கோங்க. யா ஹையு யா கையுமோ யா அல்லாஹு யா ரஹ்மானு யாதல் ஜலாலி வல்லிக்ராமி யா நூர சமாவாத்தி வல்லர்லி மமா பைனஹுமா வ ரப்புல் அர்ஷில் அலீமி யா ரப்பி அப்படிங்கக்கூடிய இதை ஓதிக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முதான் இருக்கு. முதல்ல என்ன இருக்கு? யா ஹையு யா கையுமு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நித்திய ஜீவன், நிலையானவன் அர்த்தம். அதே மாதிரி யா அல்லாஹு யா ரஹ்மான் இருக்கு. அப்படின்னா யா அல்லாஹ் நீயே கிருபியானவனாய் இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்ராம் இருக்கு. அதுவும் வந்து இஸ்முதான், மிக சிறப்பும் கண்ணியமும் உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதே மாதிரி அடுத்து வரக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யா நூறு சமாவாத்தி வல்லர்லிங்கிறது வந்து யா அல்லாஹ் நீ வானத்தையும் பூமியையும் படைத்தவன், அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய பிரகாசமானவனே நீதான், இன்னும் மகத்தான அரசுடைய ரட்சகனாக நீ இருக்கிறாய்ன்னு சொல்லி அல்லாஹ்வே புகழக்கூடிய வார்த்தை. இந்த வார்த்தைகளை சொல்லி வந்து பாத்தீங்கன்னா பெரிய தேவைக்கு ஓதி இருக்காங்க. மேல இருக்கக்கூடிய எந்த வார்த்தையும் கீழே இருக்கக்கூடிய வார்த்தையில வந்திருக்காது. அது வேற இது வேற. அதனால வந்து சின்ன தேவைக்கு அதை ஓதிட்டு ஒரு ஏழு முறை துவா செய்யுங்க. பெரிய தேவைக்கு இதை ஒரு ஏழு முறை ஓதுங்க. ஓதி விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்க. லுஹாவுடைய நேரத்துக்கு பின்னாடி அப்படி நீங்க துவா செய்யும் போது நீங்க அல்லாஹ்விடத்துல வந்து என்ன பண்ணணும், முதல்ல நான் இப்படி வந்து நன்றிக்காக இந்த தொழுகையை தொழுதிருக்கேன், நன்றியுள்ள அடியாராக என்னை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ், நிச்சயமாக உன்னுடைய அருட்கொடைகள் என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப தேவையாக இருக்கு, நன்றி செலுத்துபவர்களுக்கு தானே நீ அந்த அருட்கொடைகளை அதிகமாக்குவாய், நான் நன்றி செலுத்தியிருக்கேன், எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில அருட்கொடைகளை அதிகப்படுத்து, நீ நிறைய கொடுத்துருக்க, இருந்தாலும் எனக்கு இந்தந்த தேவைகள் இருந்துட்டு இருக்கு, இந்தந்த விஷயங்கள் மட்டும் இன்னும் கிளியர் ஆகாம இருந்துட்டு இருக்கு, அதையும் கொஞ்சம் என்ன பண்ணு, நீ வந்து அதையும் நீ என்ன பண்ணு எனக்கு சரி பண்ணி கொடு, அதையும் நீ தான் எனக்கு கொடுக்கணும், உன்னை விட்டா எனக்கு யார் கொடுப்பான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல உரிமையோடு நான் உலக வேலையெல்லாம் விட்டுட்டு நான் உன்னிடத்துல வந்து அமர்ந்து இதை கேட்டுட்டு இருக்கேன், நீ எனக்கு இதை கபுல் செய்து கொடுன்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க. எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீ வந்து கபுல் செய்தாயோ அதே போல எனக்கும் கபுல் செய்து கொடுன்னு கேட்கணும். எப்பயுமே நம்ம நபிமார்களுடைய துவாக்கள் ஓதும் போது என்ன பண்ணணும்னா, அவங்க ஏதாவது ஒண்ணு ஓதி இருக்காங்க, பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அதை நம்ம ஓதும் போது அவர்கள் ஓதியது போலவே நானும் ஓதியிருக்கேன், அவர்களுக்கு நீ வந்து பலன் கொடுத்ததாக நான் கேள்விப்பட்டனே, அதே போல எனக்கும் இது வந்து பலனளிக்கக்கூடியதாக ஆக்கிவையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கணும். அப்படிதான் நம்ம வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ யாருடைய துவா ஓதினாலும் சரி ஓதி விட்டு அவர்களுக்கு நீ எப்படி வந்து பலன் கொடுத்தாயோ உடனடியாக பதில் கொடுத்தாயோ அதே போல எனக்கும் பதில் கொடுப்பாயாக ரஹ்மானே, எனக்கும் நீதான் ரப்பு, நானும் உன்னிடத்துலதான் கேட்கிறேன், எனக்கும் உன்னை விட்டா யாரும் இல்லை அப்படிங்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம சேர்த்தி கொள்ளும் போது இன்னும் அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய தேவைகள் என்ன ஆகும், மறுக்கப்படாம கபுலாகும். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ரெண்டு ரக்காயத்து வந்து லுஹாவுடைய நேரத்துல தொழுதுட்டு நீங்க இந்த ரெண்டுல எது வேணுமோ அதை ஓதலாம், இல்ல இரண்டுமே வந்து நீங்க ஓதிக்கலாம். ஏழு முறை ஓதி விட்டு நீங்க துவாவை கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவானாக. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து துவா செய்ய சொல்றீங்க. உங்க அனைவருக்காகவும் நான் படிச்சு நான் துவா செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததையும் சிறந்ததை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தொடர்ந்து பலன் தரக்கூடிய விஷயங்களே போடுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.